ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதினொன்றாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் சோபக்கிறது மார்கழியுடைய இருபத்தி ஆறாம் நாள், அதே போல் கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை என்ன ஸ்பெஷல் நாள்னு கேட்குறீங்களா? மார்கழி மாத அமாவாசையானது வருது. இந்த நாளில் மறக்காமல் முன்னோரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆராதனை வந்து நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது வாழ்வில் வளமும் சந்ததியர் நலமும் கிடைப்பது நிச்சயம். ஸோ வாழ்வில் வளமும் சந்ததியர் நலமும் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ஒரு அமாவாசை நாளை மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்ய சொல்லுகிறது சாஸ்திரம். அதே போல் வருடத்துக்கு தொண்ணூத்தாறு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று, முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க தெரிஞ்சு அதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணும். முக்கியமாக ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பின் போது தர்ப்பணம் செய்ய வேண்டும், முன்னோர்களை வழிபட வேண்டும், அவர்களை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு பொட்டலம் வழங்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. அந்த வகையில் நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாத அமாவாசையானது வருது. இந்த நாளில் நாம் என்ன மாதிரியான அமாவாசை வழிபாடு செய்யணும், அதை விட என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான அமாவாசை வழிபாடும் அமாவாசை பரிகாரமும் செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே இந்த அமாவாசையில் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக தெளிவாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நாளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது வீட்டை சுத்தப்படுத்துறது. அதுக்கப்புறமா உங்கள் பூஜை அறையை சுத்தப்படுத்துறது. அதுக்கப்புறமா முன்னோர்கள் படங்கள், இறந்துவிட்ட நம் தாய் தந்தையருடைய படங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த படங்களை சுத்தம் செய்கிறது. இது எல்லாமே வந்து நாளை நாள் காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு படங்களுக்கு பூக்கள் வந்து அணிவிக்கணும். முடிந்தால் நாளை நாள் துளசி கிடைத்ததுன்னா துளசி மாலையை சாத்துறது ரொம்ப விசேஷம். அதனால் துளசி மாலையை நாளை நாள் வாங்கி அதை உங்களுடைய முன்னோர்கள் படத்துக்கு சாத்துங்க. நாளை நாளில் இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணமானது செய்ய வேண்டும். தர்ப்பணம் அப்படிங்கிறது எள்ளும் தண்ணீரும் விட்டு உங்கள் முன்னோரை மனதார வணங்க வேண்டும். அதனால் நாளை நாள் இதெல்லாம் செய்துட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி ஃபஸ்ட்டு தர்ப்பணமானது உங்கள் முன்னோரை நினைத்து செய்திடுங்க. அதுக்கப்புறமா ஆச்சாரியமாக இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுக்கு வெத்தலை பாக்கு, அரிசி, வாழைப்பழம் இது எல்லாத்தையுமே கொடுத்து தட்சணையோடு அவங்களுக்கு ஒரு நூறுரூவாவோ அந்த மாதிரி கொடுத்து அவங்களுடைய காலில் வணங்கி நமஸ்காரம் வந்து செய்து கொள்ளுங்க. இது கண்டிப்பாக நாளை நாள் கரெக்டாக வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். முக்கியமாக இது ரெண்டையும் செய்துட்டு அதுக்கப்புறம் மதிய உணவு சமைத்து அந்த உணவை உங்கள் முன்னோர்களுக்கு படையலாக போட்டு அதை காகத்துக்கு வந்து உணவிடுங்க.
காகம் வந்து நம்ம முன்னோர்களுடைய மறுவடிவம் என்கிறது சாஸ்திரம். அதே போல் நம் முன்னோர்களை மனதில் நினைத்து நான்கு பேருக்காவது நாலு நாள் காகத்துக்கு உணவு கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு பொட்டல சாப்பாடு ரெடி பண்ணி அந்த பொட்டல சாப்பாடை கொடுக்கணுங்க. அந்த மாதிரி நாளை நாள் பண்ணும்போது தான் அது இன்னும் நமக்கு அதிகப்படியான நன்மையானது கொடுக்கும். மேலும் இந்த செயல்களால் தான் நம்ம முன்னோர்கள் குளிர்ந்து போவாங்க, நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து ஆளுவாங்க. ஸோ அவங்களுடைய அருள் வந்து இதன் மூலியமா நமக்கு கிடைக்கும் என்று இது வந்து குறிப்பிடப்படுது. அதே போல் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி அமாவாசை தினம் மறக்காமல் இப்போ நான் சொன்ன முன்னோர் ஆராதனையை செய்து முன்னோர் வழிபாடு நீங்கள் செய்யணும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரியான வழிபாடு செய்யும்போது முன்னோருடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக நாம் பெற்றிடலாம். அதே போல் இந்த அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு செய்யறது போல் நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யலாம். இப்போ வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரியான நாளில் நாம் சில பரிகாரங்கள் சூட்சமமாக செய்யறதன் மூலிமா நாம் ஜெயிக்க முடியும். அப்படி என்ன ஜெயிக்கிறதுக்கு நாம் சூட்சமமாக பரிகாரம் பண்ணணும்னு பார்க்குறீங்களா? ஒரு பேப்பர் இருந்தால் போதும். அந்த பேப்பரில் இதை எழுதி நாம் பரிகாரம் செய்தால் இதன் மூலிமா நீங்கள் நினைத்த காரியம் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைத்த காரியம் எது வேணாலும் இருக்கலாம். திருமணம், இல்லை குழந்தை பாக்கியம், இல்லை தொழில் வந்து விருத்தி அடையணும், இல்லை வியாபாரத்தில் வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகணும், புதுசாக வியாபாரம் தொடங்குறது ஜெயிக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கணும், இப்படி நினைக்கக்கூடிய உங்களுடைய கனவு நினைவாகுவதற்கு எது வேணாலும் இருக்கலாம். அது நினைவாகிறதுக்கு பேப்பரில் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை எழுதி பரிகாரம் மாதிரி இந்த அமாவாசை நாளில் நீங்கள் செய்தீங்கன்னா இதனால் உங்களுக்கு வெற்றியானது உடனடியாக கிடைக்கும். அதனால் இந்த நாளில் இந்த பரிகாரங்களும் வந்து செய்யலாம். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதையும் நோட் பண்ணிக்கோங்க. கஷ்டம் இல்லாத மனிதர்கள் என்று யாரும் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. யாரிடம் பேச ஆரம்பித்தாலும் அவர்களுடைய கஷ்டத்தை லிஸ்ட்டு போட்டு சொல்ல ஆரம்பித்து விடுற அளவுக்கு கஷ்டம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். சில கஷ்டங்களை பரிகாரங்கள் மூலம் சரி செய்யலாம். அந்த வகையில் சில பேர்கள் ஏதாவது மனதில் நினைத்த அந்த காரியம் உடனே நடக்க வேண்டும் என்று நினைப்போம். நீங்கள் மனதில் நினைத்து நடக்க வேண்டும் என்ற காரியத்தை பரிகாரம் மூலம் செய்ய வைக்கலாம் என்று சொன்னால் அதை பண்ணாமல் இருப்போமா? கண்டிப்பாக இந்த அமாவாசையில் வாங்க அந்த பரிகாரத்தை நாம் பண்ணுவதற்காக என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நினைத்த காரியம் நடக்கிறதுக்கான பரிகாரம் இது. அதனால் இந்த பரிகாரத்தை ஒவ்வொருவரும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசை நாளில் இரவு முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு டைம் உங்களுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி அந்த டைமை வந்து பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. முதல்ல இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன். ஒரு மூடி போட்ட பாத்திரம் நமக்கு தேவைப்படும், அதை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஐந்து அன்னாசி பூ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் கால் பகுதி பெருஞ்சீரகம் வந்து இருக்கணும், இல்லைன்னா தூய்மையான பெப்பர் இருக்கணும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு தேவைப்படக்கூடிய பரிகார பொருட்கள். இது எல்லாமே எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் மெயினாக நமக்கு கோரிக்கை எழுதுவதற்கு ஒரு பேனா போன்றவை பரிகாரம் செய்ய தேவைப்படும். அதனால் பேனா அதுக்கப்புறம் பேப்பர் இது ரெண்டையுமே வந்து பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே எடுத்து தான் இப்போ நான் இந்த பரிகாரத்தை சொல்கிறத நீங்கள் செய்ய போகிறீங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே பயன்படுத்தலாம். எதுவும் நீங்கள் கடையில் வாங்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. எதுவும் இதுக்காக மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே வீட்டில் நார்மலாக இருக்கக்கூடிய பொருட்கள். இதை வைத்தே நீங்கள் பரிகாரம் வந்து செய்யலாம். முதல்ல பேப்பர் எடுத்துக்கிட்டிங்களா, அந்த பேப்பரில் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அதை வந்து சிறிய பேப்பரில் எழுத வேண்டும். அதை வந்து ஒரு கோரிக்கையாக எழுத வேண்டும். நீங்கள் நடக்க வேண்டும் என்ற காரியத்தை நடந்து விட்டது என்றது போல் எழுத வேண்டும். இப்போ எப்படி அதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பத்து லட்சம் பணம் வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பேப்பரில் எனக்கு பத்து லட்சம் கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா பத்து லட்சம் பணம் பெற போகிறேன் என்று பாசிட்டிவாக எழுதலாம். இந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு கிடைச்ச மாதிரி எல்லாமே எழுதணும். இப்போ குழந்தை இல்லைன்னா எனக்கு குழந்தை கிடைச்சது அப்படின்னு எழுதணும். இல்லைன்னா குழந்தை கிடைக்க போகுது அப்படின்னு பாசிட்டிவாக எழுதணும். இந்த மாதிரி தான் அந்த பேப்பரில் பாசிட்டிவ் நோட் வந்து எழுதணும். இந்த மாதிரி பாசிட்டிவாக எழுதிய பிறகு நீங்கள் எழுதியதை ஒரு முறை வந்து உங்கள் முன்னோர்களுக்கு முன்னாடி படிங்க. அதே போல் உங்கள் தெய்வ படங்களுக்கு முன்னாடி பூஜை அறையில் படிங்க. எப்படி நீங்கள் படிக்க வேண்டும் என்றால், நீங்கள் எழுதிய காரியம் நடந்தால் எப்படி சந்தோஷப்படுவீர்களோ அந்த மாதிரி நினைத்து அந்த இதை வந்து சந்தோஷமாக படிக்க வேண்டும். பேப்பரில் எழுதுனதை இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை நாளில் செய்யும்போது அது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த அமாவாசைக்குள்ளே பலிக்கும். பரிகாரம் செய்வதற்கு உகந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை நான்கு மணிலேருந்து ஏழு மணி வரையும் டைம் இருக்குது. ஸோ இந்த டைமில் எந்த டைம் வேணாலும் நீங்கள் பரிகாரம் செய்யலாம். ஸோ இந்த டைமில் நீங்கள் பரிகாரம் செய்துட்டு அந்த பரிகாரத்துக்கு அப்புறமா நான் சொல்கிறதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி எழுதுனதுக்கு பின்னாடி அந்த டைமில் அந்த மாதிரி பேசுனதுக்கு பின்னாடி சொல்லி நம்ம பேசுனதுக்கு பின்னாடி ஒரு மூடி போட்ட பாத்திரத்தை எடுத்துக்க சொன்னால அதில் கால் பங்கு நிரம்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சோம்பு, அதன் மேலே ஐந்து இது அன்னாச்சி பூ இதெல்லாம் நம்ம வைத்ததுக்கு பின்னாடி அந்த பேப்பரை வந்து அதுக்குள்ளே வைத்து பெப்பரும் சேர்த்து அந்த பாத்திரத்தை மூடி வைத்துடணும். நீங்கள் எழுதி வைக்கக்கூடிய காரியம் நடக்கும் வரைக்கும் தினமும் ஒவ்வொரு நாளும் எடுத்து ரெண்டு நிமிடங்கள் படித்து கொண்டே இருக்கணும். இதை நீங்கள் இந்த அமாவாசையில் செய்து அடுத்த அமாவாசை வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலிக்கும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை அனைவரும் ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். மார்கழி அமாவாசையில் என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் நிறைய வீடியோ அட்வான்ஸாக இருக்கக்கூடியது எல்லாமே ஷேர் பண்ணப்படும். அதை எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நன்றி.